கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் சங்கீதம் பதினொன்று ஏழு. கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியின் மேல் பிரியப்படுவார், அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறது. ஆமென். ஆண்டவருடைய குணாதிசயங்களை குறித்து தாவீது இங்கே ஒரு மூன்று காரியங்களை வெளிப்படுத்துகிறாரு. ஒன்று, கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா நீதியுள்ளவர். ரெண்டாவது, கர்த்தர் எப்படிப்பட்டவர்னா நீதியின் மேல் பிரியப்படுவார். மூன்றாவது, கர்த்தர் எப்படிப்பட்டவர்னு சொன்னா அவருடைய முகம் செம்மையான நோக்கி இருக்கிறது சொல்றார். ஆகவே நம்முடைய ஆண்டவர் நீதியுள்ளவர். அவரிடத்துல ஒரு அநீதியும் கண்டுபிடிக்க முடியல. பிலாத்தே சொல்லிடுறான், இவரிடத்துல யாதொரு குற்றத்தை நான் காணேன் சொல்லி கை கழுவிடுறான். யூதாஸ் காரியத்தை கடைசி நேரத்தில் சொல்றான், குற்றமில்லாத ரத்தத்தை நான் காட்டி கொடுத்தேனேன்னு சொல்லி. அப்போ இதுலேருந்து நான் மருந்து கொள்கிற சத்தியம் என்னன்னு சொன்னா, நம்முடைய ஆண்டவர் நீதி உள்ளவர், தீமை பார்க்க மாட்டாத சுத்த கண்ணர். ஆகவே அவர் நீதி உள்ளவர். ஆகவே அவருடைய பிள்ளைகளாகிய நாமும் கூட நீதியில நடக்க அவர் பிரியப்படுகிறார். நீதி உள்ளவர்களாக இருக்க அவர் பிரியப்படுகிறார். ஆகவே நீதி உள்ளவர். ரெண்டாவது, அவர் நீதியின் மேல் பிரியப்படுவார். நீதி உள்ளவர் மாத்திரமல்ல, நீதியின் மேல் தொடர்ந்து பிரியப்படுகிறவராயிருக்கிறார். ஆகவே அவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாக நாம் கூட நீதி உள்ளவர்களாய் இருப்பது மாத்திரமல்ல, தொடர்ந்து நீதியின் மேல் நாம் பிரியப்படுகிறவர்களாக இருக்கணும். மூன்றாவது, அவருடைய குணாதிசயம் பார்க்கும்போது அவருடைய முகம் செம்மையானவனை நோக்கி இருக்கிறதா. பாவத்தை கண்டிக்கிறார், ஆனால் பாவியை நேசிக்கிறார். தானியேல் குற்றமற்றவன். தானியேல் மேலே குற்றம் சுமத்துவதற்காக முகாந்திரம் தேடுறாங்க. யாதொரு குற்றத்தையும் காண முடியல. காரணம், அவன் உண்மையுள்ளவன், குற்றமற்றவன். ஆகவே அப்படிப்பட்டதான தானியேலை ஆண்டவர் நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். பிரியமான புருஷனே என்று அழைக்கிறார். அப்போ நாம கூட தானியேலை போல அப்பழுக்கற்றவர்களாக இருக்கணும், குற்றமற்றவர்களாக இருக்கணும், செம்மையானவர்களாக இருக்கணும். அப்போ நம்மையும் ஆண்டவர் நோக்கி பார்க்கிறவராக இருக்கிறார். அவரிடத்துல பட்சபாதம் கிடையாது, வேற்றுமை கிடையாது. எல்லாரையும் ஒன்று போல நேசிக்கிற நம்முடைய தேவன். ஆகவே இந்த வசனத்துல மூன்று காரியங்களை நாம அறிஞ்சு கொள்கிறோம். கர்த்தர் நீதியுள்ளவர் என்றும், அவர் நீதி மேல் பிரியப்படுவார் என்றும், அவருடைய முகம் செம்மையான நோக்கி இருக்கிறது என்று நாம் பார்த்தோம். அதே போல் நாமும் இந்த வசன பிரகாரம் வாழ நம்மை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாளில் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. இந்த வசன பிரகாரம் நாங்கள் வாழ ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து காட்ட கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.